வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Tamilaga Vetri கழகத்தில் இணையறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்குங்க. நடிகர் விஜய் அவர்களே பேசி ஒரு வீடியோ வெளியிட்டு பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு சோஷியல் மீடியா முழுக்கவே. ஸோ இந்த கட்சியில் உறுப்பினர்களாக சேர்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கா? இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். தமிழக வெற்றி கழகம் நடிகர் விஜய் அவர்கள் தொடங்கியிருக்க கட்சி. இந்த கட்சியோட உறுப்பினர் சேர்க்கை எப்போ நடக்க போகுதுன்னு ஒரு பெரிய கேள்வி எழுந்துகிட்டே இருந்துச்சு. எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் திடுதிப்புன்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் கோட் படப்பிடிப்பில் நடிகர் விஜய் அவர்கள் இப்போ பிஸியாக இருக்காங்களே, ஆனால் இதுக்கெல்லாம் மத்தியில் அதே கோட் படத்தில் இருக்க கெட்ட போடவே விஜய் அவர்கள் பேசி ஒரு வீடியோவே வெளியிட்டிருக்காரு. அவர் ஒரு விஷயத்த சொன்னார்னா எந்த அளவுக்கு ரீச் ஆகும்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். இதுவும் பயங்கர ரீச்சுங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது இந்த கட்சி சார்பில் இருந்து தலைவராக விஜய் அவர்கள் வெளியிட்டிருக்க அறிக்கையை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் என்னென்னா, அறிக்கையில் பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இந்த உறுப்பினர் சேர்க்கை சார்ந்தா இருக்கட்டும், அப்புறம் ஒரு உறுதிமொழி சாயல்லையும் அந்த அறிக்கையில் ஒரு பக்கத்தை பார்க்க முடியுது. இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஏற்றுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக மெம்பர் ஆகலான்னு நடிகர் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த அறிக்கைகளில் என்னென்னலாம் சொல்லியிருக்கு இதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக இப்போ பார்த்துருங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம். எல்லோருக்கும் வணக்கம். மகளிர் அனைவருக்கும் எனது அன்பான மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நன்னாளில் தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர் அட்டையை நான் பெற்றுக்கொண்டது குறித்து பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்கிற அடிப்படை சமத்துவ கொள்கையை பின்பற்றி தமிழக வெற்றி கழகத்துடன் இணைந்து மக்கள் பணி செய்ய விரும்பினால் நமது கட்சியின் உறுதிமொழியை படித்துவிட்டு கீழே உள்ள உறுப்பினர் சேர்க்கை கியூ ஆர் இணைப்புகளை பயன்படுத்தி மிகவும் சுலபமான முறையில் உறுப்பினர் அட்டையை உடனடியாக பெற்றுக்கொள்ளலாம். வாருங்கள், தோழர்களாக இணைந்து எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் சரித்திரம் படைப்போம். இப்படிக்கு அன்புடன் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய். உறுதிமொழி. நமது நாட்டின் விடுதலைக்காகவும் நமது மக்களின் உரிமைகளுக்காகவும் தமிழ் மண்ணில் இருந்து தீரத்துடன் போராடி உயிர் நீத்த எண்ணற்ற வீரர்களின் தியாகத்தை எப்போதும் போற்றுவேன். நமது அன்னை தமிழ் மொழியை காக்க உயிர் தியாகம் செய்த மொழிப்போர் தியாகிகளின் இலக்கை நிறைவேற்றும் வகையில் தொடர்ந்து பாடுபடுவேன். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் இறையாண்மை மீதும் நம்பிக்கை வைத்து அனைவருடன் ஒற்றுமை, சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், சமத்துவம் ஆகியவற்றை பேணி காக்கின்ற பொறுப்புள்ள தனி மனிதராக செயல்படுவேன். மக்களாட்சி, மத சார்பின்மை, சமூக நீதி பாதையில் பயணித்து என்றும் மக்கள் நலச் சேவகராக கடமை ஆற்றுவேன் என உறுதி அளிக்கிறேன். சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றின் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி கூறுகின்றேன். அந்த அறிக்கையில் இருந்த ஒவ்வொரு வார்த்தையும் மேபி உங்களை இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கலாம். ரைட்டு, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதாங்க நடிகர் விஜய் அவர்கள் பேசி வெளியிட்டிருக்க அந்த வீடியோ. பொதுவாக ஒரு டெக்னிக்கல் வைஸ் செல்ஃபோன் அதிகமாக நோன்றது, சமூக வலைதள பதிவிடுறது, இதில் பெருசாக நாட்டம் இல்லாதவர் தான். இது அவரே சில நேரங்களை சொல்லியிருக்கார். அப்பேற்பட்ட விஜய் அவர்கள் கையில் ஃபோன், அதில் ஒரு ஆப்பில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க ஒரு காப்பி, இதை எடுத்து காண்பிச்சபடியே தான் அவர் பேசுகிறாரு. இதில் நம்ம கவனிக்க வேண்டியது ப்ளீஸ் அப்படின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துறது தான். நடிகர் விஜய் அவர்கள் பெரும்பாலும் இந்த வார்த்தையை பயன்படுத்தி நம்ம கேட்டது கிடையாது. பட் பக்கா அரசியல்வாதியாக அவர் மாறிட்டு இருக்க மாதிரி இங்கே லிட்டரலாக தெரியுது. டிஜிட்டல் உறுப்பினர் அட்டை இருக்குல்ல, அதை காட்டினபடியே தான் அவர் நம்மகிட்ட பேசியிருக்காருங்க. கட்சி சார்பில் விஜய் அவர்கள் வெளியிட்டிருக்க மொதல் வீடியோ இதுதான். ஏன்னா இந்த கட்சியை பேஸ் பண்ணி இதுக்கு முன்னாடி அறிக்கைகள் மட்டும் தான் பார்த்துருந்தோம். புதுச்சேரி குழந்தை விவகாரம் இருக்குல்ல, அதுக்கு கண்டனம் தெரிவித்தது கூட இந்த கட்சி சார்பில் இருந்து அறிக்கை வடிவில் தான். ஆனால் அந்த உறுப்பினர் சேர்க்கை சார்ந்து வீடியோவாகவே இப்போ வெளியிட்டிருக்காங்க. விருப்பப்பட்டா இதில் இணையுங்க அப்படின்ற வார்த்தைகளையும் விஜய் அவர்கள் பேசியிருக்காங்க.
இது என்னோட ஐடி கார்டு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய உறுப்பினர் கார்டு நான் எடுத்துட்டேன். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்ற ஒரு அடிப்படை சமத்துவ கொள்கையை ஃபாலோ பண்ணி வரப்போகிற சட்டமன்ற தேர்தலை நோக்கி என்னோட பயணத்தில் இணைஞ்சி மக்கள் பணி செய்ய நாங்கள் ஏற்கனவே வெளியிட்ட எங்கள் கட்சியினுடைய உறுதிமொழியை படிங்க. உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததுன்னா, நீங்கள் எல்லாரும் விருப்பப்பட்டீங்கன்னா ஜாயின் பண்ணுங்க ப்ளீஸ். இது ரொம்ப ஈஸி தான், easy to access. Thank you, bye.
So தமிழக வெற்றி கழகத்தோட முதல் உறுப்பினராக விஜய் அவர்கள் இணைஞ்ச கையோடு எல்லாரும் இணையுங்க அப்படின்னு அழைப்பை விடுத்திருக்காரா? ரைட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் இருக்குல்ல, இதுதான் இவரோட பிரைமரி டார்கெட்டு. இவங்க இந்த லோக்சபா எலெக்ஷனாக பெருசாக கேர் பண்ணவே இல்லை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் இவரோட குறி. பிகிலே கப்பு முக்கியம். அந்த ஸ்டேஜில் பேசணும்னா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அது இங்கே லிட்ரலாக புலப்படுது. இந்த கட்சி நிர்வாகிகளுக்கு ஒரு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதா ஒரு தகவலுங்க. அதாவது ரெண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்கணும் அப்படின்றதான். எப்பா பாசிபிள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்கேஸ் இது மட்டும் பாசிபிள் ஆயிடுச்சு அப்படின்னா விஜய் அவர்களை ஏதோ ஓட்டை பிரிக்கிறதுக்காக உள்ளே வந்திருக்க ஒரு அரசியல்வாதியாக பல பேர் கருதுறாங்களே, அதை உடைச்சு பவரை கைப்பற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்ற விஷயம் உறுதி செய்யப்படும். ஆக்சுவலாக அது ஒரு நாள் ரெண்டு நாளில் இந்த ஒரு மோட்டோ அவங்க ஃபிக்ஸ் பண்ணலை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தல் இருக்குல்ல, அதுக்குள்ளே ரெண்டு கோடி உறுப்பினர்களை இந்த பார்ட்டியில சேர்க்கணும். அதுதான் இவங்களோட பிரதான நோக்கமாக இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் மக்களே, இதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ரைட்டு.
இந்த உறுப்பினர் சேர்க்கைக்காக ஒரு புதிய அணியவே இவங்க கிரியேட் பண்ணுறாங்க. இந்த அணிக்கு தலைமையே யாருன்னு பார்த்தீங்கன்னா மகளிர் தான். இந்த மகளிர் தினம் இருக்குல்ல, முடிஞ்சது நேற்றுக்கு மார்ச் எட்டு, அதுக்கு முந்தைய நாள் மார்ச் ஏழாம் தேதி தான் இந்த தலைமை பொறுப்பை மகளிர் அலங்கரித்து இதுக்கான நிர்வாகிகளும் நியமனம் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த உறுப்பினர்களை சேர்ப்பதற்கான புதிய அணியில் அதுக்கான நிர்வாகிகள். இது ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் தான். ஈக்குவலைஸ் பண்ணுற விஷயம் இருக்குல்ல, பாலின பாகுபாடு இல்லாமல், இது ஒரு நல்ல விஷயம்தான். இப்போ ஒரு தகவல் இந்த கட்சி தரப்புலேருந்து வெளியாக இருக்குது. அது பரவாயில்லையப்பா, நல்ல குரோத் இருக்கும் போல இருக்கே அப்படின்னு நம்மளை நினைக்க தோணுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களோட வாய்ஸுக்கு இது கொஞ்சம் கம்மி தான் அப்படியும் நினைக்க தோணும் சில தரப்புக்கு. அது என்னன்னா, இந்த செயலி, இந்த அப்ளிகேஷன் எக்ஸிக்யூட் ஆச்சு பார்த்தீங்களா, அதாவது உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பிச்சதுல, அது ஆரம்பித்த முதல் நிமிஷத்துல இருந்து பதினஞ்சு மணி நேரங்களுக்குள்ளே எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இருபது லட்சத்துக்கும் மேற்பட்டவங்க உறுப்பினர்களாக சேர்ந்திருக்கிறதா அந்த தகவல். இது கொஞ்சம் எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்கிறதா தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் சொல்கிறாங்க. ஏன்னா லட்சக்கணக்கில் இந்த அளவுக்கு சேர்றாங்க உடனே, அதுவும் பதினஞ்சு மணி நேரத்தில் அப்படின்னா பெரிய விஷயம்னு அவங்க பயங்கரமாக சிலாகிச்சே பேசுகிறாங்க. இதுக்கு நடுவில் இன்னொரு தகவலை வெளியாச்சு. இந்த கியூஆர் கோட் இருக்குது பார்த்தீங்களா, ஆக்சுவலாக இதை ஸ்கேன் பண்ணிங்க அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்காக அந்த உறுப்பினர் ப்ராசஸ்க்கு ஒரு ஒரு விஷயமும் நடக்க ஆரம்பிக்கும். இதுவே கொஞ்ச நேரம் முடங்கினதாக சொல்கிறாங்க அந்த செயலிக்கு. டிராஃபிக்கால் இந்த அளவுக்கு முடங்குற மாதிரி தான் தகவல் ஒன்று ஒன்றா இப்போ வெளியே வந்துக்கிட்டு இருக்கு. சில பேருக்கு வயிற்றுல எது புளியை கரைக்கிற செய்தியாக கூட இருக்கலாம். யாருக்கிட்டா இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகள் இருக்கிற தமிழகத்தில், இதில் எல்லா தொகுதிகளையும் சேர்த்து நூறு மாவட்டங்களாக பிரிக்க போகிறாங்கன்னா, பிரித்து இதன்படி தான் நிர்வாகிகளுக்கு பொறுப்பு வழங்கப்பட போகுதான். அதாவது ஒரு ஒரு கட்சிக்கு இருக்கும் பாருங்க, மாவட்ட நிர்வாகிகள் சார்ந்து அந்த செயலாளர் அது போல வரும் பார்த்தீங்களா, இது போல பொறுப்புகள் ஒன்று ஒன்று இதுக்கப்புறம் தான் வழங்கப்பட போகுதான். இந்த நேரத்தில் தான் இந்த செயலி முடங்கின விஷயம் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது இன்னும் பெருசாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த ஒரு செயலி முடங்கின தகவல் வெளியே வந்த அடுத்த செகண்டு இது போல் மீம்ஸையும் சோஷியல் மீடியா முழுக்கவே பார்க்க முடிஞ்சுதுங்க. டிவிகேன்ற ஹேஷ்டாகாக இருக்கட்டும், தளபதி விஜய்ன்ற ஹேஷ்டாகாக இருக்கட்டும், தமிழக வெற்றி கழகம்ன்ற ஹேஷ்டாகாக இருக்கட்டும், அதில் நீங்கள் எங்கே திரும்பினாலும் பார்த்தியா அந்த அப்ளிகேஷனே முடங்கிடுச்சு, அந்த அளவுக்கு என் தலைவருக்கு பவர்னு இந்த கட்சியில் புதுசாக உறுப்பினர்களாக சேர்றவங்களா இருக்கட்டும், ஏற்கனவே இதில் நிர்வாகிகளாக தங்களை நினச்சிட்டு இருப்பாங்க அவங்களா இருக்கட்டும், அவங்க பயங்கரமாக பேசுகிறாங்க. டீசர் ட்ரெய்லருக்கு ஒரு நிமிஷம் லேட்டாக லைக் போட்டாலே மனசு என்னமோ மாதிரி இருக்கும். இப்போ பதினெட்டு மணி நேரம் ஆச்சு, இன்னும் உறுப்பினர் பதிவு பண்ணவே முடியல அப்படின்ட்டு ரசிகர்கள், ஏன்னா அவங்க தான் இப்போ தொண்டர்களாக மாறுறாங்க, அவங்க வடிவேல் சாரோட இந்த ஒரு ஃபேஸ் ரியாக்ஷனில் இப்போ இது போல் மீம்ஸ் நிறைய பறக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தபடியாக இந்த ரெண்டு பதிவுகளுங்க, ஸோ பியூட்டிஃபுல் மூமெண்ட்ஸ் அப்படின்னு கேப்ஷன் போட்டு தான் இந்த பதிவை வெளியிட்டிருக்காங்க. அதான் சின்னஞ்சர்சிங்க வரைக்கும் விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்காருன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். எனக்கு தெரிஞ்ச டூ கே கிட்ஸ் இருக்காங்களே, அவங்களோட பெரும்பாலான வாக்குகள் இப்போ ஆண்டுகிட்டு இருக்க கட்சிகளை தாண்டியும் தமிழக வெற்றி கழகத்துக்கு மேபி சட்டப்பேரவை தேர்தலில் விழலாம் போல இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு சின்ன பசங்க ஃபுல்லாகவே விஜய் சாருக்கு மிகப்பெரிய ஃபேன்ஸாக வலம் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை நமக்கு நமக்கெல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டுற மாதிரி தான் இந்த ஒரு ஃபோட்டோ. க்யூட்டாக ஒரு குழந்தை விஜய் சாரை அப்படி அண்ணார்ந்து பார்க்குற மாதிரி. அடுத்து இது பார்த்தீங்கன்னா சர்வர் ஸ்டில் லோடிங் அப்படின்ட்டு இந்த டிராஃபிக்கான விஷயம் சொன்ன பாருங்க, அந்த சர்வரே கொஞ்சம் முடங்குற மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோ எடுத்து போட்டு இந்த ஒரு பதிவையும் பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இவர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டா போதுங்க, மற்றபடி அதை பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற வேலையை கீழே இருக்க ஒவ்வொரு ரசிகர்களும் பயங்கரமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது போல் பல பதிவுகள் மூலமாக. அடுத்ததாக நெட்டிசன்ஸ் ஒரு விஷயத்த ஆழமாக நம்பி பதிவிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஆக்சுவலாக அந்த கட்சிகள் சொன்னால் மட்டும்தான் அதிகாரப்பூர்வமாக தெரியும். அந்த பதிவை பற்றி மட்டும் நான் இப்போ ஒன்று சொல்லிடுறேன்னு. Top three political parties in Tamil Nadu based on membership, அதாவது உறுப்பினர்கள் அடிப்படையில் தமிழகத்தோட பெரிய கட்சிகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் முதல் இடத்துல திமுக இருக்கிறதா சொல்கிறாங்க, ஒரு கோடிக்கு மேலே உறுப்பினர்கள். ரெண்டாவது இடத்துல ஏடிஎம்கேன்னு சொல்கிறாங்க, எண்பது லட்சத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள்னு. ஆனால் ஏடிஎம்கே தலைவர்கள்லாம் ஒவ்வொரு மேடைகளையும் பேசுகிறப்போ ஒன்றரை கோடி உறுப்பினர்கள்னு சொல்லுவாங்க. அதனால தான் சொன்னேன் கட்சி தான் இந்த ஒரு தகவலை வெளியிடணும். மூணாவது கட்சியாக மற்ற கட்சிகளை சொல்லலை, தமிழக வெற்றி கழகத்தை சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு லட்சத்துக்கு மேலே உறுப்பினர்கள் சேர்ந்தாச்சு அப்படின்னு கிளைம் பண்ணியே சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மக்களே? இந்த தமிழக வெற்றி கழகத்தில் நீங்கள் உறுப்பினராக இணைஞ்ச பிற்பாடு உங்களுக்கு கிடைக்கிற அந்த அடையாள அட்டை இருக்குல்ல, ஐடி கார்டு, அது இப்படி தான் இருக்கும். ப்ரைவசி கருதி இந்த முகத்தை பேர்களெல்லாம் மறைச்சிருக்கோம், அவ்வளோதான். இந்த ஒரு கார்டை பெறுறதுக்காக தான் அவ்வளோ பேரும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். ரசிகர்கள் தொண்டர்களாக மாற முற்பட்டு இருக்காங்க. அதோட விளைவு தான் இது. இதை சார்ந்து என்ன பதிவுனா, வந்துடுச்சே அப்படின்னு தான் ஆரம்பிக்கிறாங்க சந்தோஷமா. அண்ணனுக்காக அஞ்சு வருஷம் ஓட் பண்ணாமல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி என்னோட ஃபர்ஸ்ட் ஓட் தலைவர் விஜய் அவர்களுக்கு தான் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அதான் சொன்னேனே முதல்லயே, டூ கே கிட்ஸ்னால் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க விஜய் அவர்களோட ஃபேன்ஸான்னு சொல்லிட்டு. அவங்கெல்லாம் ஒரு விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கணும். சினிமா கலைஞராக அவர் என்ன பண்ணியிருக்காரு, இப்போ அரசியல் பிரவேசம் மேற்கொண்டார்ல, இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவை தேர்தல் வரைக்கும் எந்த அளவுக்கு களப்பணி செய்கிறாரு, இது எல்லாம் நீங்கள் ஃபார்முலாவை ஒன்றா வகுத்து அதுக்கப்புறம் யாருக்கு ஓட்டு போடுறதுன்னு முடிவு பண்ணீங்கன்னா தெளிவு பிறக்கும். ஒரு நடிகர்ன்றதுக்காக அப்படியே உங்கள் ஓட்டை திருப்பி குத்த வேணாம். ஜஸ்ட் அவரோட களப்பணி இருக்குல்ல, இதை ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். இதை நான் உங்களுக்கு விழிப்புணர்வாக சொல்கிறேன். யாராக இருந்தாலும் அந்த இடத்துல அதை தான் சொல்லுவேன். நடிகர்கள் உங்களுக்கு பிடிச்ச நடிகர்ன்ற ஒரே காரணத்துக்காக யாருக்கும் ஓட்டு போடாதீங்க. அவங்களோட எல்லா விதமான ஃபீல்டு ஒர்க்கை பார்த்து அப்சர்வ் பண்ணி அரசியல் முரண்பாடுகள் உங்கள் சித்தாந்த ரீதியான விஷயங்களை பார்த்து அவதானித்து அதுக்கப்புறம் யாருக்கு ஓட்டு போடணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணுங்கள். இந்த நேரத்தில் எனக்கு ஒரு விஷயம் மைண்டில் கனெக்ட் ஆச்சு. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு விஜய் அவர்களோட ஃபேனாக இருக்கேன் அப்படின்னா நான் மட்டும் உறுப்பினராக சேர மாட்டேன். என்னோட வீட்டில் இருக்க எல்லாரும் சேர்க்க ட்ரை பண்ணுவேன். இது போல் எத்தனை வீடுகளை நடந்துக்கிட்டு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பையன் இருக்கார், அவருக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும், உறுப்பினராக சேர்றாருன்னா இந்த கட்சியில் இந்த பையனோட அப்பா திராவிட கட்சிகள் எதனா ஒருத்தர் ஃபாலோ பண்ணுறாரு அப்படின்னா அந்த பையனோட அப்பாவோட நிலைமை யோசிச்சு பாருங்க. பையன் ஒரு பக்கம் ப்ரெஷர் கொடுப்பாப்புல, அப்பா ஒரு பக்கம் ஏன்டா அப்படின்னுவாரு. இல்லைப்பா எனக்காக அந்த பையன் கேட்டு இது போல் ஒவ்வொருத்தரும் சமாளிச்சு பண்ணணும். அதை தான் முதல்ல சொன்னேன், ஒரு மனுஷன் ஒரு அறிவிப்பை வெளியிட்டா போதும் விஜய் அவர்கள் இதை எக்ஸிக்யூட் பண்ண அவ்வளோ பேரும் தயாராக இருக்காங்க. இதுக்காக காசு பணம், பிரியாணி, குவார்டரு இது போல் எதுவுமே கிடையாது. இன்னும் பத்து நாட்களுக்குள்ள ஒரு மிக முக்கிய அறிவிப்பு இந்த கட்சி சைடுலேருந்து வெளியே வரலான்னு இப்போ பேசப்பட்டு இருக்காங்க. அதில் மொதல் அறிவிப்பு என்னன்னா, புதிய மாவட்ட பொறுப்பாளர்கள் இருக்காங்களே, இவங்க பெயர்கள் அனௌன்ஸ் பண்ணப்படலான்றது. ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு அறிவிப்பாக சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்கள் இருக்காங்களே, இவங்க பெயர் பட்டியலும் வெளியிடப்படலாம்னு சொல்லப்படுது. மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இந்த அரசியல் காலம் இருக்குல்ல தமிழகத்தில், இது அப்படியே ஃபேஸஸை வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாத்திரோன்னு நினைக்கிறேன். இபிஎஸ் அவர்கள், Edappadi K Palaniswami versus Udhayanidhi Stalin versus Annamalai versus Seeman versus Vijay. Competition ரொம்ப ஹெவியாக இருக்குல்ல, ஏன் சொல்ல முடியாதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே இன்னும் சில பேர் நானும் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு களத்தில் குதிச்சாலும் அதில் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் இந்த அஞ்சு தரப்பு இருக்காங்களே, இவங்களே வாக்கு வங்கியை ஓரளவுக்கு திறம்பட மெயின்டைன் பண்ணலாம். பட் இது எலெக்ஷன் ரிசல்ட்டை தான் யார் பக்கம் அதிகமாக போகுது, பெரும்பான்மை தொங்கும் சட்டப்பேரவை என்ன ஏதுன்றது எலெக்ஷன் முடிவில் தான் தெரியும். செம்மையாக இருக்க போதுங்க அரசியல் களம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில். வெயிட் பண்ணுவோம். நீங்கள் விஜய் அவர்களுடைய இந்த கட்சியில் உறுப்பினராக இணைய வாய்ப்பு இருக்கா? இல்லைப்பா இணைய மாட்டேன் அப்படின்னா அதுக்கான காரணம் என்ன? இதெல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணிங்கன்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.